சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமுஅலைக்கும். Tamil Islamic Stories சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் கதை குரானிலோ அல்லது ஹதீஸிலோ நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் பல பார்வையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். முன்பு சொன்னது போல் இந்த கதை குரானிலோ அல்லது ஹதீஸிலோ நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் சூரத்துல் ஃபஜ்ர் வசனம் ஆறு முதல் பதினான்கு வரை குரானில் குறிப்பிடப்பட்டவை. நீர் காணவில்லையா உம் இறைவன் ஆத் சமூகத்தாரிடம் எவ்வாறு நடந்து கொண்டான்? உயரமான தூண்களைக் கொண்ட ஈராம் நகரத்தைக் கொண்டிருந்தவர்களிடம் இதர நகரங்களில் அதுபோல் எவரும் உருவாக்கப்படவில்லை. மேலும் நாட்டில் அநீதி செய்து அதிகாரம் செலுத்திய சமூகத்தை பற்றி நினைவு கூர்வீராக. அங்கே அவர்கள் தங்கள் இறைவன் கட்டளைகளை மீறி குழப்பத்தை உருவாக்கினர். எனவே உம் இறைவன் அவர்களுக்கு ஒரு பெரிய தண்டனையை அனுப்பினான். நிச்சயமாக உம் இறைவன் எப்போதும் கண்காணிப்பவனாக இருக்கிறான். மற்றும் சூரத்துல் கமர் வசனம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வரை குரானில் குறிப்பிடப்பட்டவை. ஆத் சமூகத்தார் தங்கள் நபியின் எச்சரிக்கையை பொய்யாக்கினர். எனவே என் தண்டனை மற்றும் எச்சரிக்கைகள் எவ்வாறு இருந்தன? நிச்சயமாக நாம் அவர்களுக்கு எதிராக ஒரு புயலை அனுப்பினோம். அது ஒரு கொடிய நாளில் அவர்களை தாக்கியது. அது மனிதர்களை வேரோடு பிடுங்கி எறிந்தது. அது பழங்களைப் போல அவர்களை தூக்கி எறிந்தது. மற்றும் சூரத்துல் ஹக்கா வசனம் ஆறு முதல் எட்டு வரையிலான வசனங்களில் இதற்கு மறைமுக குறிப்புகள் உள்ளன. கூடுதலாக சதாத்தின் கதை தஃப்சீர் இப்னு கதிர் சூரத்துல் ஃபஜ்ர் குறித்த தனது வர்ணனையில் இப்னு கதிர் சதாத் மற்றும் ஈராம் நகரத்தின் கதையை பற்றி குறிப்பிடுகிறார். இப்னு கதிர் அல்லது அல் தபரி போன்ற புத்தகங்களில் ஆத் மக்கள் மற்றும் அவர்களின் மன்னர் சதாத் பற்றிய விரிவான கணக்குகள் உள்ளன. அல் மசூதி மற்றும் அல் தலாபி போன்ற சில இஸ்லாமிய வரலாற்றாசிரியர்கள் சதாத்தை ஆத் மக்களுடன் தொடர்புடைய ஒரு புராண நபராக குறிப்பிடுகின்றனர். மற்றும் இது ஒரு படிப்பினை கதையாகும். இதன் மூலம் நாம் சில முக்கிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். வீடியோவை தொடங்குவதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். ஒரு காலத்தில் சதாத் என்ற கைக்குழந்தை தனது தாயுடன் ஒரு கப்பலில் ஆழ்கடல் பயணம் மேற்கொண்டிருந்தார். சதாத்துக்கு அப்போது இரண்டு அல்லது மூன்று நாட்கள் தான் வயது. கப்பல் கடலின் நடுப்பகுதியை அடைந்த போது திடீரென கடுமையான புயலும் மழையும் தொடங்கியது. கப்பல் கடலுக்குள் மூழ்கத் தொடங்கியது. சதாத்தின் தாய் மிதக்கும் ஒரு மரத்துண்டை பார்த்து அதில் தனது குழந்தையுடன் கெட்டியாக பிடித்துக் கொண்டார். மற்ற அனைவரும் கப்பலில் இறந்துவிட்டனர். சதாத்தும் அவரது தாயும் மட்டுமே உதவிக்கு யாரும் இல்லாமல், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நம்பாமல் பரந்த கடலில் மிதந்து கொண்டிருந்தனர். தனது குழந்தையை பற்றி நினைத்து தாயின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவனை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் அவரது இதயம் நம்பிக்கையின்மையால் மூழ்கியது. அந்த நேரத்தில் அகில உலகங்களின் இறைவனான அல்லாஹ் மரணத்தின் தேவதூதர் அஸ்ராயிலை அழைத்து, ஓ அஸ்ராயில், ஆழ்கடலின் நடுவில் செல். தாயும் குழந்தையும் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது தாயின் உயிரை எடு என்று கூறினார். கட்டளையை பெற்ற அஸ்ராயில் பரந்த கடலுக்கு வந்து தாய் தனது குழந்தையை அன்புடன் அரவணைத்து உணவளித்து எப்படியாவது அவனை உயிரோடு வைத்திருக்க முயற்சிப்பதைக் கண்டார். இதை பார்த்த அஸ்ராயலுக்கு ஒருவித துக்கம் ஏற்பட்டது. அவர் தனக்குள், ஓ அல்லாஹ், நான் இப்போது தாயின் உயிரை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த குழந்தைக்கு என்ன நடக்கும் என்று நினைத்தார். கனத்த இதயத்துடன் அஸ்ராயில் தாயின் உயிரை எடுத்தார். அங்கிருந்து சென்றார். அல்லாஹ்வின் கட்டளைப்படி கடல் அமைதியானது. குழந்தை மிதந்து சென்றது. இறுதியில் கடற்கரையில் உள்ள ஒரு காட்டின் விளிம்பை அடைந்தது. குழந்தை மிகவும் பசியால் அழுது கொண்டிருந்தது. அந்த காட்டில் சமீபத்தில் தங்கள் குட்டிகளை இழந்த ஒரு பெரிய புலியும் புலிப்பசுவும் வாழ்ந்து வந்தன. அல்லாஹ்வின் கட்டளைப்படி புலி குழந்தையை நெருங்கியது. குழந்தையை பார்த்த புலிக்கு மிகுந்த கருணை ஏற்பட்டது. அது குழந்தைக்கு பால் கொடுத்தது. இரவு கழிந்தது. மறுநாள் ஒரு மீனவர் மீன் பிடிக்க காட்டு வழியாகச் சென்றபோது திடீரென குழந்தையைக் கண்டார். இரக்கம் கொண்ட அவர், ஓ அல்லாஹ், எவ்வளவு அழகான குழந்தை! யாருடைய குழந்தையோ, எப்படி இங்கே உயிர் பிழைத்தது என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட இடத்தில் உணவு இல்லாமல் எப்படி இருந்திருக்கும்? எந்த தாய் இந்த குழந்தையை இங்கே விட்டுச் சென்றிருப்பாள் என்று ஆச்சரியப்பட்டார். அவரது இதயம் இரக்கத்தால் நிரம்பி வழிந்தது. இறுதியில் அவர் குழந்தையை எடுத்துச் சென்று தனது பழங்குடியின தலைவரிடம் கொண்டு சென்றார். தலைவரும் குழந்தையை பார்த்ததும் மிகவும் கவரப்பட்டார். இந்த பிள்ளையை எங்கே கண்டாய்? இதன் பெற்றோர் யார் என்று தெரியுமா? நாம் அவனை அவனுடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அம்மனிதர், தலைவரே, நான் காட்டு வழியாகச் செல்லும் போது ஒரு மரத்தின் அடியில் இந்த குழந்தையைக் கண்டேன். அருகில் யாரும் இல்லை. குழந்தையின் பெற்றோர் இறந்து போயிருக்கலாம் என்று சந்தேகிக்கிறேன். குழந்தைக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. அதனால் உங்களிடம் கொண்டு வந்தேன் என்றார். தலைவர், சரி, நானும் குழந்தை இல்லாமல் இருக்கிறேன். இன்றையிலிருந்து நான் இந்த குழந்தையின் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். நான் அவனை வளர்க்கிறேன் என்று கூறினார். சதாத் தலைவரின் பராமரிப்பில் வளரத் தொடங்கினார். சதாத் எட்டு அல்லது ஒன்பது வயதை அடைந்த போது மற்ற குழந்தைகளுடன் வயல்களில் விளையாடுவார். அவர்களில் அவர் மிகவும் அழகானவராகவும் ஆரோக்கியமானவராகவும் இருந்தார். அவரது வசீகரமான முகம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அவர் பலசாலியாக மட்டுமல்லாமல் புத்திசாலியாகவும் நம்ப முடியாத தைரியசாலியாகவும் இருந்தார். ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த போது சதாத் திடீரென சில வீரர்கள் அருகில் உள்ள சாலையில் செல்வதைக் கண்டார். வீரர்களை பார்த்ததும் மற்ற குழந்தைகள் பயந்து ஓடிவிட்டனர். ஆனால் சதாத் அங்கேயே நின்றார். வீரர்களில் ஒருவர் பார்வையற்றவராக இருந்தார். கோல் அந்திமோனி கண் பார்வையற்றவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மருந்து என்று அவருக்கு தெரியும். எனவே அவர் எங்கு சென்றாலும் எப்போதும் கோலுக்காக தேடுவார். வீரர் சாலையில் செல்லும்போது அவர் ஒரு அழகான பெட்டியைக் கண்டார். அதை எடுத்து அவர் திறந்து பார்த்தபோது அது கோல் கொள்கலமாக இருந்தது. மகிழ்ச்சியில் அவர் தனது கண்களில் கோலை பூச தயாரானார். அந்த நேரத்தில் மற்றொரு வீரர், உங்கள் கண்களில் கோலை பூசுவதற்கு முன் அதை முதலில் சோதித்துப் பாருங்கள். அதில் ஏதேனும் தீங்கு விளைவிக்கும் பொருள் இருக்கலாம் என்றார். பார்வையற்ற வீரர், நான் அதை எப்படி சோதிப்பது என்று கேட்டார். மற்றொரு வீரர், பாருங்கள், அங்கே ஒரு குழந்தை இருக்கிறது, அதில் சோதித்துப் பாருங்கள் என்று பரிந்துரைத்தார். பார்வையற்ற வீரர் சிறுவனை அழைத்து, ஏன் அங்கேயே நிற்கிறாய்? இங்கே வா என்றார். சிறுவன் பயப்படாமல் அவர்களை நெருங்கி, ஏன் என்னை அழைத்தீர்கள்? நான் எதுவும் செய்யவில்லை என்று கேட்டான். வீரர், இந்த கோலை உன் கண்களில் போடு என்றார். சிறுவன் பயப்படாமல் கோலை தனது கண்களில் பூசினான்.
அவன் கண்களில் பூசியவுடன் அவனது உள் பார்வை திறந்தது. அவன் உலகில் உள்ள அனைத்தையும் பார்க்க முடிந்தது. அவன் பூமிக்கு அடியில் மறைந்திருக்கும் அனைத்து பொக்கிஷங்களையும், தங்கம், வெள்ளி, வைரம் மற்றும் பிற விலைமதிப்பற்ற பொருட்களை கூட பார்த்தான். சிறுவன் புத்திசாலியாக மட்டுமல்லாமல் தந்திரமானவனாகவும் இருந்தான். அவன் தனக்குள், நான் இவர்களிடம் இதையெல்லாம் சொல்ல முடியாது, நான் வேறு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். வீரர்களில் ஒருவர், ஏன் எதுவும் சொல்லவில்லை? உனக்கு என்ன நடந்தது என்று கேட்டார். சிறுவன் அழுவது போல் பாசாங்கு செய்து, இந்த கோலை பூசியதால் என் கண்களில் பயங்கர வலி ஏற்பட்டது. என் கண்கள் எரிகின்றன. நீங்கள் எனக்கு என்ன கொடுத்தீர்கள் என்றான். இதைக் கேட்ட வீரர்களில் ஒருவர் பார்வையற்ற வீரரிடம், கோலில் ஏதோ குறைபாடு இருப்பதாக தெரிகிறது. இது உண்மையான கோல் அல்ல என்றார். அதனுடன் அவர்கள் கோல் பெட்டியை தூக்கி எறிந்துவிட்டு பயத்தில் விரைவாக அங்கிருந்து சென்று விட்டனர். சிறுவன் விரைவாக கோல் பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு ஓடினான். வீட்டிற்கு வந்ததும் அவன் தனது தந்தையிடம், தந்தையே, நாம் விரைவில் ராஜாக்களாக ஆக்கும் ஒன்றை நான் கண்டுபிடித்தேன் என்றான். தந்தை, என்ன கண்டுபிடித்தாய் என்று கேட்டார். அதற்கு சிறுவன், தந்தையே, நான் ஒரு கோலை கண்டுபிடித்தேன். அதை கண்களில் பூசினால் பூமிக்கு அடியில் மறைந்திருக்கும் அனைத்து தங்கம், வெள்ளி, வைரம் மற்றும் முத்துக்களையும் வெளிப்படுத்தும் என்றான். தந்தை மகிழ்ச்சியில், அது அற்புதமான செய்தி மகனே, உனக்கு பயப்பட ஒன்றுமில்லை. என் கீழ் நிறைய பேர் இருக்கிறார்கள். எங்களிடம் ஏராளமான குதிரைகளும் கழுதைகளும் உள்ளன. நீ கோலை பூசு, எங்கு புதையல் தெரிகிறதோ அதை எங்களுக்குச் சொல், நாங்கள் தோண்டி எடுக்கிறோம் என்றார். பத்து வருடங்கள் கடந்துவிட்டன. சிறுவன் இளைஞனாக வளர்ந்தான். ஒரு நாள் தலைவர் திடீரென இறந்துவிட்டார். அவரது மரணத்திற்கு பிறகு யார் நமது புதிய தலைவராக இருப்பார் என்று ஒருவர் கேட்டார். மற்றொருவர், நம் தலைவர் இந்த இளைஞனை வளர்த்ததால் இவர்தான் தலைவராக இருக்க வேண்டும் என்றார். அனைவரின் சம்மதத்துடன் இளைஞன் சதாத் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். தலைவரான சில நாட்களுக்குப் பிறகு சதாத் தனது திரண்ட செல்வத்தின் காரணமாக மிகவும் ஆணவக்காரனாக ஆனான். அவன் யாரையும் மதிக்கவில்லை, நாட்டின் ராஜாவை கூட மதிக்கவில்லை. சில ஆண்டுகளுக்குப் பிறகு சதாத் தனது இராணுவத்திற்கு பயிற்சி அளித்து ராஜாவை தோற்கடித்து ராஜசிம்மாசனத்தை பிடித்தான். அவன் ராஜ்யத்தை கைப்பற்றினான். ஒரு காலத்தில் உதவியற்ற சிறுவனாக இருந்தவன் இப்போது நாட்டின் ஆட்சியாளராகிவிட்டான். ஒரு நாள் மன்னர் சதாத் தனது அமைச்சர்கள், ஆலோசகர்கள் மற்றும் அதிகாரிகளை அரசவைக்கு அழைத்து, என்னிடம் எதுவும் குறைவில்லை. செல்வம், தங்கம், வெள்ளி, வைரம், குதிரைகள், கழுதைகள் அனைத்தும் என்னிடம் உள்ளன. எனது அழகு மற்றும் செல்வத்துடன் நான் கடவுளாக இருக்க தகுதியானவன் என்று நீங்கள் நினைக்கவில்லையா என்று கேட்டார். அமைச்சர்கள், ஆலோசகர்கள் மற்றும் அதிகாரிகள் ஒருமனதாக, நிச்சயமாக, இவ்வளவு பெரிய செல்வம், அரண்மனைகள், யானைகள், குதிரைகள் வைத்திருப்பவர் நீங்கள் கடவுளாக இருக்க தகுதியானவர் என்றால் வேறு யார் இந்த உலகில் இருக்க முடியும்? உங்களிடம் ஏராளமான தங்கம், வெள்ளி மற்றும் வைர பொக்கிஷங்களும் ஏராளமான ஊழியர்களும் மக்களும் உள்ளனர். நிச்சயமாக நீங்கள் கடவுளாக இருக்க தகுதியானவர் என்று பதிலளித்தனர். இதை கேட்ட மன்னர் சதாத்தின் ஆணவம் இன்னும் அதிகரித்தது. பின்னர் அவர் கட்டளையிட்டார், இனிமேல் இந்த நாட்டில் யாரும் மரங்களையோ அல்லது கல் சிலைகளையோ வணங்கக்கூடாது. அதற்கு பதிலாக அனைவரும் மன்னர் சதாத்தை வணங்க வேண்டும். உண்மையில் மன்னர் சதாத்துக்கு எதிராக பேச யாருக்கும் தைரியமில்லை. அவரது உத்தரவை பின்பற்றி அவரது இராணுவம் நாடு முழுவதும் சென்று இனிமேல் யாரும் சிலைகளை வணங்கக்கூடாது, அதற்கு பதிலாக நீங்கள் மன்னர் சதாத்தை வணங்க வேண்டும் என்று பல்வேறு இடங்களில் அறிவித்தது. இந்த பிரகடனத்திற்கு பிறகு வீரர்கள் சென்றுவிட்டனர். இதற்கிடையில் நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களை சிலை வழிபாட்டை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் பாதையை பின்பற்றுமாறு அழைத்துக் கொண்டிருந்தார். அல்லாஹ்வின் செய்தியை பிரசங்கித்தார். வீரர்கள் பிரகடனம் செய்த சில நாட்களுக்குப் பிறகு நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னர் சதாத்தின் அரசவைக்குச் சென்று, ஓ மன்னர் சதாத், நீங்கள் மக்களை உங்களை வணங்கவும் கடவுளாக இருக்கவும் கட்டளையிடுவதாக கேள்விப்பட்டேன். இதற்கு உங்களுக்கு யார் தைரியம் கொடுத்தது? இன்னும் நேரம் இருக்கிறது, ஒரே உண்மையான அல்லாஹ்வை நம்புங்கள் என்றார். நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தைரியம் அரசவையில் இருந்த அனைவரையும் வியக்க வைத்தது. மன்னர் சதாத்துக்கு பயந்த மக்கள், அமைச்சர்கள் மற்றும் ராணி உட்பட அவருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. ஆனால் இங்கே ஒரு சாதாரண மனிதர் அவருக்கு அறிவுரை வழங்குகிறார். யார் இந்த மனிதர் என்று யாருக்கும் புரியவில்லை. மன்னருக்கு அருகில் நின்ற ஒரு அமைச்சர், மன்னர் அவர்களே, யார் இந்த மனிதர்? உங்களுக்கு எதிராக பேசத் துணிகிறார். அவருக்கு மிகுந்த தைரியம் இருக்க வேண்டும் என்றார். மன்னர் சதாத் கோபமடைந்து கர்ஜித்தார். நான் உங்கள் அல்லாஹ்வை ஏன் ஏற்க வேண்டும்? நானே கடவுள் என்றார். நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார், அல்லாஹ் மிகவும் கருணையுள்ளவன். அவன் இந்த உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு ஆறுதல் மற்றும் சொர்க்கத்தை வழங்குவான், நீங்கள் அவனை நம்பினால். இதை கேட்ட மன்னர் சதாத் உரக்கச் சிரித்து, உங்கள் அல்லாஹ் என்னை விட மகிழ்ச்சியாக இருக்கிறாரா? என்னிடம் உள்ளதை விட அதிகமாக அவர் வழங்க முடியுமா என்று கேலியாக கேட்டார். நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைதியாக பதிலளித்தார், நிச்சயமாக அல்லாஹ் தனது நீதியுள்ள ஊழியர்களுக்காக மறுமையில் சொர்க்கத்தை உருவாக்கியுள்ளார். அங்கு இணையற்ற அழகு மற்றும் முடிவில்லா மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சொர்க்கம் இருக்கிறது. அங்கு எதுவும் குறைவில்லை. அங்குள்ள உணவுகள் பூமிக்குரிய உணவுகளைப் போல் அல்லாமல் முற்றிலும் மாறுபட்ட சுவைகளைக் கொண்டவை. தேன் மற்றும் பாலின் ஆறுகள் ஓடுகின்றன. இதைக் கேட்ட மன்னர் சதாத் சிரித்து, உங்கள் சொர்க்க கதைகளை விட்டு விடுங்கள். இது போன்ற கட்டுக்கதைகளை நான் போதுமானமாக கேட்டுவிட்டேன் என்று கேலி செய்தார். நபி ஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவை கட்டுக்கதைகள் அல்ல, அவை உண்மை. அல்லாஹ் வழங்கும் சொர்க்கம் உங்களை கவரவில்லையா என்று கேட்டார். சதாத் பெருமையுடன், நான் உங்கள் அல்லாஹ்வுக்கு ஏன் தலை வணங்க வேண்டும்? உங்கள் அல்லாஹுவை போன்ற ஒரு சொர்க்கத்தை என்னால் உருவாக்க முடியாதா? என்னிடம் எதுவும் குறைவில்லை என்று பதிலளித்தார். நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபமடைந்து, மூடமன்னனே, இப்படிப்பட்ட ஆணவம் அல்லாஹ்வால் பொறுத்து கொள்ளப்படாது என்றார். மிகுந்த கோபத்துடன் சதாத் நபிஹூட் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது அரசவையில் இருந்து விரட்டினார். சில நாட்களுக்குப் பிறகு மன்னர் சதாத் தனது அமைச்சர்கள், ஆலோசகர்கள் மற்றும் அதிகாரிகளை அழைத்து, நான் பூமியில் ஒரு சொர்க்கத்தை உருவாக்க வேண்டும் என்று தீர்மானித்துள்ளேன். எனவே சரியான இடத்தை கண்டுபிடியுங்கள் என்று கூறினார். அவரது உத்தரவின்படி வீரர்கள் நாடு முழுவதும் தேடினர். விரிவான தேடலுக்குப் பிறகு அனைவரும் ஒப்புக்கொண்ட ஒரு இடத்தை கண்டுபிடித்தனர். சதாத்திடம் தெரிவிக்க அவர்கள் அரசவைக்கு விரைந்தனர். தலைமை ஆலோசகர் அவரிடம், மன்னர் அவர்களே, சொர்க்கத்தை கட்டி எழுப்ப மிகவும் அழகான மற்றும் பொருத்தமான இடத்தை கண்டுபிடித்துள்ளோம் என்றார்.
சதாத், அந்த இடத்தை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டார். தலைமை ஆலோசகர், நிலம் எட்டு ஆயிரம் மைல் நீளமும் ஐந்தாயிரம் மைல் அகலமும் கொண்டது என்றார். இதை கேட்ட மன்னர் சதாத் மகிழ்ச்சியடைந்து, இந்த நாட்டில் யாரும் தங்கம் அல்லது வெள்ளியை வீட்டில் வைத்திருக்கக் கூடாது, அவை அனைத்தும் அரச கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று உடனடியாக அறிவித்தார். அவரது உத்தரவை பின்பற்றி மறுநாளிலிருந்து சதாத்தின் வீரர்கள் ராஜ்யத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் தேடத் தொடங்கினர். அவர்கள் கண்டுபிடித்த தங்கம், வெள்ளி அல்லது வைரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த வழியில் வீரர்கள் சாமானிய மக்களை ஒடுக்கி வந்தனர். ராஜ்யம் அநீதியால் நிரம்பியது. மன்னர் சதாத் தனது அமைச்சரிடம், சொர்க்கத்தின் கட்டுமானம் எவ்வளவு தூரம் நடந்துள்ளது என்று கேட்டார். அதற்கு அமைச்சர், மன்னர் அவர்களே, உலகம் முழுவதிலுமிருந்து தங்கம், வைரங்கள், மாணிக்கங்கள், மரகதங்கள், பளிங்கு மற்றும் திறமையான கைவினைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சொர்க்கத்தை கட்டியெழுப்ப பூமியின் மூலை முடுக்குகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பதிலளித்தார். மன்னர் சதாத், சொர்க்கத்தில் ஏராளமான மாளிகைகளை கட்டுங்கள். அங்கு ஒவ்வொரு செங்கலும் தங்கத்தால் ஆனது, அடுத்தது வெள்ளியால் ஆனது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வேலை முடிந்ததாக நீங்கள் எனக்கு தெரிவிக்கும் நாளில் நான் எனது நீண்ட காலமாக விரும்பிய சொர்க்கத்தில் நுழைவேன் என்று அறிவுறுத்தினார். பகல் இரவு பாராமல் தொழிலாளர்கள் முன்னூறு ஆண்டுகள் பாடுபட்டு சொர்க்கத்தை முடித்தனர். பல வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி இதன் விளைவாக ஆச்சரியப்படத்தக்க வகையில் அழகாக இருந்தது. சிக்கலான வடிவமைப்புகள் மற்றும் இணையற்ற நேர்த்தியுடன் இருந்தது. ஒருவர் எங்கு பார்த்தாலும் வெள்ளைக்கல்லில் அற்புதமான கைவினை திறனை காணலாம். அரண்மனைகளைச் சுற்றி ஆயிரக்கணக்கான சரவிளக்குகள் இருந்தன. ஆனால் வெளிச்சத்திற்கு தேவையில்லை, ஏனெனில் அறைகள் இருளில் நிலவொளி போல மென்மையாக ஒளிரும். தளங்கள் முத்துக்கள் மற்றும் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டன. மேலும் அழகான பூக்கள் நிறைந்த நேர்த்தியான குப்பிகள் அறைகளை அலங்கரித்தன. ரோஜா மற்றும் கஸ்தூரியின் வாசனை காற்றில் நிரம்பியிருந்தது. அரண்மனையைச் சுற்றி தங்க மற்றும் வெள்ளி மரங்கள் கொண்ட தோட்டங்கள் இருந்தன. இலைகள் மற்றும் பழங்கள் பல்வேறு விலைமதிப்பற்ற கற்களால் உருவாக்கப்பட்டன. மேலும் தேனீக்கள் மற்றும் பட்டாம்பூச்சிகள் மிகவும் கவனமாக வடிவமைக்கப்பட்டன. அவை பூக்களிலிருந்து தேன் குடிப்பது போல் தோன்றியது. இந்த மரங்களின் அடியில் இருந்து ரோஜா நீர் ஆறுகள் ஓடின. அவை முத்துக்களின் நீரோடைகள் போல் தெளிவாகத் தெரிந்தன. கரைகளில் வைரங்கள் மற்றும் ரத்தினங்கள் ஜொலித்தன. சொர்க்கத்திற்குள் நூற்றுக்கணக்கான அழகான பெண்கள் தயாராக வைக்கப்பட்டிருந்தனர். மேலும் பொழுதுபோக்கிற்காக ஒரு பெரிய நடன மண்டபம் கட்டப்பட்டது. ராஜாவின் பொழுதுபோக்கிற்காக அழகான சிறுவர்களும் கொண்டு வரப்பட்டனர். மேலும் அனைத்து தளபாடங்களும் தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்டிருந்தன. இறுதியாக பெரும் முயற்சிக்குப் பிறகு சொர்க்கம் முடிக்கப்பட்டது. ஒரு நாள் அமைச்சர் மன்னர் சதாத்திடம் வந்து, மன்னர் அவர்களே, சொர்க்கம் முடிந்துவிட்டது என்றார். மன்னர் சதாத் மகிழ்ச்சியுடன், எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அமைச்சர், மன்னர் அவர்களே, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. உங்கள் கண்களை கவரும். அதன் கட்டுமானத்தில் நாம் பூமியில் இல்லாத ஒன்றை சேர்க்கவில்லை. எப்போது நுழைய விரும்புகிறீர்கள் என்றார். மன்னர் சதாத், சரி, நான் இன்னும் சில நாட்களில் அதில் நுழைவேன்.
தேவையான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றார். சதாத்தின் கௌரவத்திற்காக சொர்க்கத்தின் நுழைவாயில் அழகான இளம் கன்னிகளால் அலங்கரிக்கப்பட்டது. அவர்கள் ராஜாவை வரவேற்க தயாராக இருந்தனர். ராஜாவின் வசதிக்கும் ஆடம்பரத்திற்கும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. நியமிக்கப்பட்ட நாள் வந்தது. அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்தன. மன்னர் சதாத் அரச உடையில் தனது அமைச்சர்கள், ஆலோசகர்கள், அதிகாரிகள் மற்றும் ஒரு பெரிய பரிவாரத்துடன் சொர்க்கத்தில் நுழைய முன்னேறினார். தூரத்திலிருந்து நெருங்கும் போது அவர்கள் சொர்க்கத்தின் ஒரு பகுதியைக் கண்டனர். அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. அவர்களின் கண்களை கிட்டத்தட்ட குருடாக்கியது. மகிழ்ச்சியில் மூழ்கி சதாத்தால் பேச முடியவில்லை. அவன் தனது மனதில், இதோ எனது சொர்க்கம், நான் இங்கே ஒரு கடவுளாக ஆட்சி செய்வேன் என்று நினைத்தான். அவர்கள் சொர்க்கத்தின் வாசலை நெருங்கிய போது அந்த நேரத்தில் சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் மரணத்தின் தேவதூதர் அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, ஓ அஸ்ராயில், இப்போது சென்று மன்னர் சதாத்தின் ஆன்மாவையும் இந்த சொர்க்கத்தை ஆளும் அவரது விருப்பங்களையும் நம்பிக்கைகளையும் எடுத்துக்கொள் என்று கூறினார். அல்லாஹ்வின் கட்டளைப்படி அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தின் வாசலில் ஒரு அழகான இளைஞனின் உருவில் தோன்றினார். சதாத் இந்த அழகான உருவத்தை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்து, நீங்கள் சொர்க்கத்தின் வாயில் காவலாளியா என்று கேட்டார். இளைஞன், நான் மரணத்தின் தேவதூதர் அஸ்ராயில் என்று பதிலளித்தார். சதாத் திகைத்து, என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை என்றான். அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், நான் உமது ஆன்மாவை எடுக்க அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டேன் என்றார். சதாத் அதிர்ச்சியில் கோபமடைந்து, என்னை எப்படி கேலி செய்ய துணிகிறாய் என்று கத்தினான். யாரையும் எதிர்பார்க்காமல் அவன் அஸ்ராயிலை எதிர்கொள்ளத் தயாரானான். ஆனால் அவன் திடீரென சிலை போல் உறைந்து போனான். பயம் அவனைச் சூழ்ந்தது. அவன் வியர்க்கத் தொடங்கினான். நடுங்கிக் கொண்டே, வீரர்களே, இந்த எதிரியை எதிர்த்து போராடுங்கள் என்று கத்தினான். அஸ்ராயில் உரக்கச் சிரித்து, உமது பரந்த படைகள் எங்கே? உமது பெரிய சக்தி எங்கே என்றார். சதாத் சுற்றி பார்த்து தனது வீரர்கள், ஆலோசகர்கள், அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் அனைவரும் காற்றில் கரைந்து போனதை கவனித்தான். பயத்தில் சதாத் கட்டுக்கடங்காமல் நடுங்கத் தொடங்கினான். இறுதியாக அவன் மண்டியிட்டு நடுங்கும் குரலில், நீங்கள் உண்மையிலேயே அஸ்ராயில் மரணத்தின் தேவதூதரா என்று கேட்டான். அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஆம், நான் உண்மையில் அஸ்ராயில். தாமதிக்க எனக்கு நேரமில்லை. நான் அல்லாஹ்வின் கட்டளையை பின்பற்றி உங்கள் ஆன்மாவை எடுக்க வேண்டும் என்று பதிலளித்தார். மிகுந்த விரக்தியில் சதாத் குழந்தையைப் போல் அழத் தொடங்கினான். அவன் கெஞ்சினான், ஓ அஸ்ராயில், எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுங்கள். இவ்வளவு முயற்சி செய்து இந்த சொர்க்கத்தை பல வருடங்கள் கட்டினேன். ஒரே ஒரு முறை, ஒரு கணம் மட்டும் அதை பார்க்க விடுங்கள் என்று கதறினான். அஸ்ராயில் கண்டிப்புடன், ஒரு அடி கூட எடுத்து வைக்க வேண்டாம் என்று எச்சரித்தார். சதாத் அழுது கெஞ்சினான். ஆனால் அவனது நேரம் வந்துவிட்டது. அஸ்ராயில் மேலும் தாமதிக்காமல் அவனது ஆன்மாவை எடுத்தார். திடீரென ஒரு பயங்கரமான இடி ஒலி நிலத்தை உலுக்கியது. சதாத் மிகவும் பெருமையுடன் கட்டிய சொர்க்கம் இடிந்து தரைமட்டமானது. அதன் சுவடு கூட இல்லை. ஆணவம் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவூட்டும் வகையில் ஒரு பாடம் மட்டுமே எஞ்சியது.
ஒரு நாள் தேவதூதர் அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் முன் தோன்றி, உங்கள் கட்டளைப்படி நான் எந்த இரக்கமோ அல்லது கருணையோ இல்லாமல் மக்களின் ஆன்மாக்களை எடுக்கிறேன். இருப்பினும் இரண்டு சந்தர்ப்பங்களில் நான் சிறிது இரக்கம் கொண்டேன். ஒருவர் கப்பல் மூழ்கிய பிறகு பரந்த கடலில் ஒரு மரத்துண்டில் தனது குழந்தையுடன் மிதந்து கொண்டிருந்த பெண். அந்த நேரத்தில் நீங்கள் அவளது ஆன்மாவை எடுக்கச் சொன்னீர்கள். அந்த குழந்தைக்கு என்ன நடக்கும்? யார் உணவளிப்பார்கள், கவனிப்பார்கள், யார் வளர்ப்பார்கள் என்று நினைத்து எனக்கு மிகுந்த துக்கம் ஏற்பட்டது. இரண்டாவது சந்தர்ப்பம், நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஒரு அழகான சொர்க்கத்தை கட்டிய மன்னர். அவர் அதில் நுழையப் போகும் நேரத்தில் அவரது ஆன்மாவை எடுக்கச் சொன்னீர்கள். அவர் தனது சொந்த சொர்க்கத்தை ஒரு கணம் கூட பார்க்கவில்லை என்று எனக்கு வருத்தமாக இருந்தது என்றார். அஸ்ராயிலின் வார்த்தைகளை கேட்ட அல்லாஹ், ஓ அஸ்ராயில், எந்த மன்னருக்காக நீ இரக்கம் கொண்டாயோ, யாருக்காக நீ வருந்துகிறாயோ, அவன் அந்த குழந்தைதான். கப்பல் கடலின் நடுவில் மூழ்கிய போது தாயின் ஆன்மா எடுக்கப்பட்ட பிறகு அந்த குழந்தை வளர்ந்து என்னை மீறி ஆணவக்காரனாகி எனது இருப்பை மறுத்தான். அவன் எனது கட்டளைகளை மீறினான். அதனால்தான் நான் அவனை அவன் உருவாக்கிய சொர்க்கத்தில் நுழைய அனுமதிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவன் நுழைவதற்கு முன்பே அனைத்தையும் அழித்தேன் என்று பதிலளித்தார். அன்பான பார்வையாளர்களே, இந்த கதையிலிருந்து நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் அல்லாஹ்வின் ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகு அவரை மீறி அவரது தயவை மறுத்து ஆணவக்காரனாக மாறினால் அதன் விளைவுகள் கடுமையானவை. இந்த உலகில் அல்லாஹ்வின் எண்ணற்ற ஆசீர்வாதங்களால் சூழப்பட்டிருந்தாலும் நாம் தொடர்ந்து அவரை மீறுகிறோம், அவரது கட்டளைகளுக்கு எதிராகச் செல்கிறோம். நாம் இந்த தவறுகளை கைவிட வேண்டும். அனைத்து தீய செயல்களையும் விட்டுவிட்டு சரியான பாதையில் நடக்க பாடுபட வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமை, பொறாமை, வட்டி, லஞ்சம் மற்றும் அனைத்து வகையான பாவமான நடத்தைகளையும் தவிர்க்கும் திறனை வழங்கட்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியை பின்பற்ற அவன் நம்மை வழிநடத்துவானாக. ஆமீன்.